இதற்கு தீர்வு காணும் வகையில் thiruvallur ஊத்துக்கோட்டை சாலை ஐசிஎம்ஆர் அருகில் உள்ள வேளிங்கநல்லூரில் ஐந்து ஏக்கர் நிலத்தில் முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலையில் துவங்கியது. தரைத்தளம் மற்றும் மாடி என இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு சதுர மீட்டர் பரப்பில் பிரதான கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. ஒரே நேரத்தில் வெளியூர் பேருந்து நாற்பத்தைந்து, நகர பேருந்து பதினொன்று என ஐம்பத்தாறு பேருந்துகள் நிறுத்தும் வசதி உள்ளது. நூற்றி ஏழு கடைகள் கட்டப்பட்டு வருகின்றன. பயணியர் வசதிக்காக ஐநூற்றி ஐம்பது இருசக்கர வாகனம், பதினாறு கார்கள் நிறுத்தும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது.